வடக்கு இஸ்ரேலில் உள்ள மக்கள் மீள்குடியேறும் வகையில் காசா மீதான போரின் இலக்குகளை இஸ்ரேல் விரிவுபடுத்தியுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் பாதுகாப்பு அமைச்சரவையின் இரவு நேர கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக நெதன்யாகுவின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. லெபனானில் ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லாவின் தாக்குதலால் வடக்கு இஸ்ரேலில் உள்ள பெருமளவான மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி தெற்கு இஸ்ரேல் மீது ஹமாஸின் தாக்குதல் காசாவில் போரை தூண்டியது. ஒரு நாள் கழித்து இஸ்ரேலுக்கு எதிராக ஹிஸ்புல்லாவும் போர் தொடுத்தது. இதனையடுத்து இஸ்ரேல் லெபனான் எல்லையில் மோதல் அதிகரித்து பிராந்தியத்தில் பெரும் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருந்தது. போர் பதற்றம் காரணமாக பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் வடக்கு எல்லையில் உள்ள நகரங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். ஏவுகணை தாக்குதலால் அந்த பகுதிகள் மோசமாக சேதமடைந்துள்ளன. இதனால் அங்கிருந்து வெளியேறியவர்கள் சொந்த இடங்களுக்கு திரும்பவில்லை. இந்நிலையில் ஹமாசுடன் ஹிஸ்புல்லா தொடர்ந்து தன்னை இணைத்துக் கொண்டு மோதலை முடிவுக்கு கொண்டு வர மறுப்பதால் சமாதானத்திற்கான சாத்தியம் முடிந்துவிட்டது என இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். எனவே இஸ்ரேலின் வடக்கு சமூகங்கள் தங்கள் சொந்த இடங்களுக்கு திரும்புவதை உறுதி செய்வதற்கான ஒரே வழி இராணுவ நடவடிக்கையே எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.